வணக்கம் மதிவாணன், தொடர்ந்து இந்த விசாரணையானது இந்த விபத்து தொடர்பாக நடைபெற்று வருகிறது. தற்போது வரை நடத்தப்பட்டிருக்கக்கூடிய விசாரணை கூறும் முழு செய்தி என்ன?
வணக்கம் தனலட்சுமி. கடலூர் மாவட்டம் செம்மன்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்தில் தற்சமயம் 2 பிஞ்சு குழந்தைகள் உயிரிழந்திருக்கிற சம்பவமானது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்களிடையே ஏற்படுத்தி இருக்கிறது. விழுப்புரம் மாயாவரம் பேசஞ்சர் ரயில் கடலூர் செம்மன்குப்பம் பகுதியை கடக்கும் போதுதான் பள்ளி வேன் மீது ரயில் மோதி இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் பள்ளி வேனில் பயணித்த 2 மாணவ மாணவிகள் தற்சமயம் உயிரிழந்திருக்கிற சம்பவம் என்பது அனைத்து மனிதர்களுடைய உணர்வுகளை உலுக்கி இருக்கிறதே என்று சொல்லலாம். மேலும் பள்ளி மாணவ மாணவிகள், பள்ளி ஓட்டுநர் மற்றும் பாதுகாவலர் அரசு தலைமை மருத்துவமனையில் தொடர் சிகிச்சையில் இருந்து வருகின்றனர். விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் மற்றும் மாவட்ட நிர்வாகம் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் ரயில்வே துறையின் அலட்சியத்தால் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் என்பது நம்மை வந்தடைந்திருக்கிறது. உலகம் தமிழகம் முழுவதும் இன்று பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டு தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் வாரத்தின் இரண்டாம் நாளான இன்றுதான் அந்த குழந்தைகள் அனைவரும் தங்களின் பெற்றோர்களிடம் அன்பு முத்தங்களை பெற்றுக்கொண்டு பள்ளிக்கூடங்களை நோக்கி பயணித்திருக்கின்றனர். இவற்றில் கிட்டத்தட்ட 18க்கும் மேற்பட்ட குழந்தைகள் அந்த வேனில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓட்டுநர் அந்த வாகனத்தை மிக குறைவான வேகத்தில் தான் செலுத்தி இருக்கிறார். இந்த நிலையில் தான் அந்த செம்பக்குப்பம் என்று சொல்லக்கூடிய அந்த ரயில் தண்டவாளத்தை கடக்கிற பொழுது அங்கே ரயில் கேட்டு என்பது மூடப்படாமல் இருந்திருக்கிறது. இதனால் ரயில் வருவதற்கான சாத்தியக்கூறு ஏதேனும் இல்லை என்பதை அறிந்த ஓட்டுநர் அந்த ரயில் தண்டவாளத்தை கடக்க முயற்சித்திருக்கிறார். கண் இமைக்கிற நேரத்தில் ரயிலானது வருவதை பார்த்திருக்கிறார் அந்த ஓட்டுநர். அதற்குள் அந்த தண்டவாளத்தை கடந்து செல்வதற்கான பல முயற்சிகள் மேற்கொண்டிருக்கிற பட்சத்திலும் கூட கண் இமைக்கிற நேரத்தில் அந்த வேன் மீது மோதியதில் அந்த வேனானது 2 முறை தலை குப்புறத்த கவிழ்ந்திருக்கிறது. இதில் அதில் பயணித்த குழந்தைகள் அனைவரும் காயங்கள் என்பதை அடைந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய சத்தம் கேட்டிருக்கிற காரணத்தினால் அந்த பகுதியை சுற்றி இருக்கிற அந்த கிராமத்து பொதுமக்கள் அனைவரும் அலறி அடித்து ஓடி வந்திருக்கின்றனர். ஏதோ ஒரு மிகப்பெரிய சத்தம் கேட்டது, அது ரயில் தண்டவாளத்தை நோக்கித்தான் அந்த சத்தம் கேட்டது என்கிற அடிப்படையில் தான் அனைத்து அந்த பகுதியைச் சேர்ந்திருக்கிற பொதுமக்களும் விரைந்து அந்த இடத்திற்கு வந்தடைந்திருக்கின்றனர். வந்தடைக்கின்ற பொழுதுதான் அந்த ரயிலானது மோதி அந்த ரயில் தண்டவாளத்தை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த வேனில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவரும் கூக்குரல் எழுப்பி மிகுந்த அழுதை குரலோடு காணப்பட்ட காட்சிகள் அந்த மக்களிடையே ஒரு மிகப்பெரிய சோக அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. உடனடியாக யாரையும் எதிர்பார்க்காமல், மாவட்ட நிர்வாகத்தை தேடாமல், தீயணைப்பு துறையை தேடாமல், எந்தவித தகவல்களையும் தெரிவிப்பதற்கு முன்னால் அந்த குழந்தைகளை காப்பாற்றுவதே நம்முடைய இலக்கு என்கிற அடிப்படையில் அந்த பகுதியை சார்ந்திருக்கிற பொதுமக்களே களத்தில் இறங்கி அந்த குழந்தைகளை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். குழந்தைகளை மீட்கிற அந்த பணியில் அந்த வேனில் சம்பவ இடத்திலே ரயில் மோதி அந்த வேனில் கவிழ்ந்திருக்கிற 2 குழந்தைகள் பலியாகி இருக்கிற சம்பவம் என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தி இருக்கிறது.
மீதம் இருக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்தவரையில் தற்சமயம் அங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் தொடர் சிகிச்சையில் இருந்து வருகின்றனர். அதே சமயம் இந்த ரயில்வே கேட்டை கடப்பதற்கு ரயில்வே கீப்பர் இருந்து கொண்டிருக்கிறார். தினந்தோறும் அவர் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த ரயிலானது வரும் என்பதை அறிந்திருக்கிற அவர் ஏன் இந்த ரயில் கேட்டை உரிய நேரத்தில் மூடவில்லை? ரயில் வருகிற பொழுது அவர் கவனிக்கவில்லையா? அல்லது வேறேனும் இடத்திற்கு சென்றுவிட்டு நான் அங்கே இருந்தேன், பல்வேறு முயற்சிகளை செய்தேன், ஆனால் அந்த கதவு என்பது திறக்கப்படவில்லை என்று சொல்லுகிறார். அதே சமயம் ஒருபுறம் அந்த ஓட்டுநர் என்னிடம் பள்ளிக்கூடத்திற்கு நேரமாகிவிட்டது, ரயில் வருவதற்கு இன்னும் சற்று நிமிடங்கள் ஆகும் என தெரிய வருகிறது, அதே காரணத்தினால் என்னை அனுமதியுங்கள் என்று சொன்னதனுடைய அடிப்படையில் தான் குழந்தைகளோடு அந்த வேனை நான் அந்த ரயில் தண்டவாளத்தை கடக்குவதற்கு அனுமதி அளித்தேன். ஆனால் ரயிலானது கண்ணிமைக்கும் நேரத்தில் வந்து அந்த குழந்தைகள் மீது மோதியதில் நானே உறைந்து போயிருக்கிறேன். அவர் கேட்டதுக்கு இணங்கதனுடைய அடிப்படையில் தான் நான் அனுமதித்தேன் என்று சொல்கிறார். ஆனால் ஒரு ரயில்வே கேட்டினுடைய அந்த பாதுகாவலரை பொறுத்தவரையில் யார் என்ன விதமான முறையிட்டாலும் அந்த ரயில் தண்டவாளம் கடக்கக்கூடிய ரயில் வருகிற நேரத்திற்கு 10 நிமிடத்திற்கு முன்பாகவே அந்த கதவினை மூட வேண்டும். அதுதான் சட்ட விதிப்படியில் இருக்கிறது. அந்த பணியில் இருந்து கொண்டிருக்கிற அந்த ஊழியருக்கும் அது மிக தெளிவாக தெரிய வரும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஒவ்வொரு முறையும் ரயிலை மிக சிரமமான போக்குவரத்து நெரிசல் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் நாம் கடக்கிற பொழுது நாம் வைக்கக்கூடிய விண்ணப்பத்திற்காகவோ கோரிக்கைக்காகவோ அந்த கதவுகளை எந்த விதத்திலும் அந்த ஊழியர்கள் திறக்க மாட்டார்கள் என்பது நாம் அறிந்தது. நிலைமை இவ்வாறு இருக்க, சட்டம் இவ்வாறு இருக்க, இவர் அந்த கதவை திறக்க அனுமதித்தது ஏன் போன்ற பல்வேறு விசாரணைகள் தொடர்ந்து மேற்பட்டு வருகிறது. தற்சமயம் அந்த சர்மா என்பவர் அதாவது உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். காவல்துறையின் முன்பாக ஆஜர்படுத்தப்பட்டு அவர் விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள் காவல்துறையினர். அதே போல அந்த மாவட்டத்தை சேர்ந்திருக்கிற மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் ஆட்சித்தலைவர்கள் உள்ளிட்டோரெல்லாம் உடனடியாக அந்த இடத்திற்கு சென்று அந்த இடத்தை பார்வையிட்டு வருகிறார்கள். அதே சமயம் அந்த பாதிப்புக்குள்ளான அந்த நனரத அந்த வேனை பொறுத்தவரையில் உடனடியாக அப்புறப்படுத்தக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பெரும் விபத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 2 உயிர்கள் பலியாக இருக்கிறது. அதுவும் பிஞ்சு குழந்தைகள் என்று சொல்லுகிற பொழுது மிகப்பெரிய ஒரு வேதனை கலந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே போல மீதம் இருக்க குழந்தைகளை பொறுத்தவரையில் சிறு சிறு காயங்கள் இருக்கிற பட்சத்திலும் அவர்கள் அனைவரும் மிகுந்த ஒரு மன அச்சத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களாகிய நாமே சில சமயங்களில் ஒரு விபத்து ஏற்படுகிற பொழுது 2 நிமிடத்திற்கு அந்த மனப்பதட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த அச்சத்தில் இருந்து வெளியேறுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிடங்கள் ஆனும். ஆனால் அந்த சின்ன பிஞ்சு குழந்தைகளை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய விபத்து நடைபெற்றிருக்கிறது. என்ன நடைபெற்றது என்பதை கூட உணர முடியாத அந்த வயதில் ஒரு மிகப்பெரிய மனப்பதட்டத்தோடும் மன அச்சத்தோடும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். 2 உயிர்களை பலி கொடுத்திருக்கிற அந்த பெற்றோர்களை பொறுத்தவரையில் மருத்துவமனையை நோக்கி கதறக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாகத்தான் என் அன்பு மதனுக்கு மதலுக்கு நான் முத்தமிட்டு அனுப்பி வைத்தேன். தற்சமயம் அவர்களது பூத உடலை பார்க்கிற பொழுது எங்கள் நெஞ்சமெல்லாம் துண்டாதி போய்விட்டது என்று கதற அழுதக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிற பொழுது பிற நோயாளிகளும் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிற நோயாளிகளும் கண்ணீர் வடிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு பதட்டமான சூழ்நிலை என்பது நிலவி இருக்கிறது. மீதம் இருக்க கூடிய குழந்தைகளில் 2-3 குழந்தைகளுக்கு படுகாயங்கள் இருப்பதாகவும் தெரிய வருகிறது. இதுவரை 2 பேர் உயிரிழந்திருக்கிற சம்பவத்தில் இன்னும் அரசு மருத்துவர்களுடைய பெரும் உதவியாலும் பெரும் முயற்சியினாலும் மீதம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படுகாயம் இருந்தாலும் கூட அவர்கள் அனைவரும் பூரண உடல்நலம் பெற்று இல்லத்திற்கு திரும்ப வேண்டும் என்பதே அனைவருடைய எண்ணமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கேட் கீப்பரை பொறுத்தவரையில் பல்வேறு விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனை அடுத்துத்தான் உலகம் அனைத்தும் அறிந்திருக்கிற இந்த செய்திகளின் அடிப்படையில் முதற்கட்டமாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்து கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி போன்றோரெல்லாம் இரங்கல் அறிக்கையை தற்சமயம் வெளியிட்டிருக்கின்றனர். மீதம் இருக்கக்கூடிய குழந்தைகள் நிச்சயமாக பூரண நலம் பெற்று வருவதற்கான கருத்துகளையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த விபத்து என்பது ஒரு மிக சாதாரண விபத்தாக எடுத்துக்கொள்ள முடியாது. அலட்சிய போக்கின் காரணமாகத்தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ரயில் தண்டவாளங்களை கடக்கிற பொழுது அந்த ரயில் ஓட்டுநர்களுக்கான பல்வேறு விதிமுறைகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இடத்தையும் கடக்கிற பொழுது என்ன விதமான வேதத்தில் கடக்க வேண்டும், அந்த வேதத்தின் அடிப்படையில் தான் அந்த ஓட்டுநர் கடந்திருக்கிறார். அதே போல ஒரு ரயில் கேட்டு வருவதற்கு கிட்டத்தட்ட 300 மீட்டர் 500 மீட்டருக்கு முன்னால் தான் அவர் ஒரு அதிகமான ஒலியை எழுப்பார். ஒலியை எழுப்பித்தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த கேட் கீப்பருக்கு தகவல் தெரிவிக்கிற அடிப்படையில் செல்வார். அதே போல ரயில் கேட்டை கடப்பதற்கு 10 நிமிடத்திற்கு முன்பாகவே தொடர்ந்து அவர்கள் அந்த தழுவிதல் மூலமாக பேசுவது என்பது வாடிக்கையான ஒன்று. அப்படி என்று சொன்னால் இந்த வாகனமானது வருவதற்கு முன் 10 நிமிடத்துக்கு முன்னால் தகவல் தெரிவித்திருக்கும். இத்தனை மணிக்குள் இந்த தண்டவாளத்தை இந்த ரயில் கடக்கும் என்பதை அந்த ரயில் கேட் கீப்பர் முழுமையாக அறிந்திருப்பார். இத்தனை விஷயங்களையும் அறிந்து ஒரு உன்னதமான ஒரு உயிர் காக்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய அந்த ரயில் கேட் கீப்பர் எவ்வாறு அலட்சியமாக நடந்து கொண்டார் என்பது ஒரு மிகப்பெரிய விந்தையாகவும் வேதனைக்குரிய ஒரு செயலாகவும் பார்க்கப்படுகிறது. இனி வரும் காலகட்டங்களில் இதுபோன்ற விபத்துக்கள் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மிக சரியான உன்னதமான உணர்வுபூர்வமாக வேலை செய்யக்கூடிய ஊழியர்களை தென்னக ரயில்வே பணியில் அமர்த்த வேண்டும் என்பதே அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாகத்தான் உலகையே உலுக்கி அந்த விமான விபத்து என்பது இந்தியாவினுடைய ஒரு பகுதியில் நடந்தேறி அனைத்து மக்களும் ரத்தம் உறைந்திருக்கிற சூழ்நிலையில் அந்த துன்பங்கள் எல்லாம் மறைவதற்குள் அடுத்த ஒரு துன்பம் என்பது தமிழர்களுக்கு ஏற்பட்டிருப்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. 2 குழந்தைகள் பலியாகி இருக்கிற சம்பவம் என்பது பிஞ்சு குழந்தைகள் அவர்களுடைய பெற்றோர்கள் கதறல் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. ரயில்வே துறையினுடைய நிச்சயமாக தொழில்நுட்ப கோளாறா என்ற கோணத்திலும் தற்சமயம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே போல ஓட்டுநரை பொறுத்தவரையில் படுகாயம் அடைந்திருக்கிற காரணத்தினால் அவரிடம் முழுமையான விசாரணை என்பது மேற்கொள்ள வேண்டும். போலீசாரை பொறுத்தவரையில் தற்சமயம் விசாரணை மேற்கொள்கிற பட்சத்திலும் கூட அவருடைய உடலும் அவருடைய அந்த பயந்த அந்த மனமும் அவருக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு தருவதாக தற்சமயம் தெரியவில்லை. அவரும் தீவிர சிகிச்சை பிரிவில் தான் இருந்து வருகிறார். ஒருவேளை நிச்சயமாக ஓட்டுநர் அனுமதி கேட்டிருந்து ரயில் வருவதற்கு தாமதமாகும், எங்களை அனுமதியுங்கள் என்று சொன்னாலும் கூட அவர் கேட்டது தவறோ அல்லது தவறில்லையே என்ற ஒரு வாதம் ஒரு புறம் இருந்தாலும் கூட அந்த ரயில்வே கேட்டு பாதுகாவலர் என்பவர் எந்த விதத்திலும் அனுமதித்திருக்க கூடாது. சட்டத்தின் அடிப்படையில் அதை அனுமதிக்க கூடாது. அதுவும் கூட குழந்தைகள் பயணிக்கக்கூடிய ஊர்தி என்று தெரிந்தும் அவர் எவ்வாறு இது போன்ற விஷயங்களுக்கு பயணித்தார் என்பது ஒரு பெரிய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. திட்டமிட்ட சதி இல்லை என்பது உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. விபத்து தான் இருப்பினும் கூட அந்த ஊழியரினுடைய ஒரு மிகப்பெரிய அலட்சிய போக்கின் காரணமாகத்தான் இந்த ரயிலானது அந்த பள்ளி குழந்தைகள் செல்லக்கூடிய அந்த வேன் மீது மோதி இருக்கிறது என்ற செய்தியானது பரவி இருக்கிறது. இனிமேல் இது போன்ற விபத்துகளை தடுப்பதற்கு பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல புறநகர் பகுதிகளில், தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளில் ரயில்வே கேட் கீப்பர்களுக்கு முறையான வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறதா? ஏனென்று சொன்னால் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கும் கிட்டத்தட்ட அங்காடிகளுக்கும் மிகப்பெரிய தொலைவு என்பது இருந்து கொண்டிருக்கும். 3 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் கடந்தால்தான் அவர்கள் ஒரு நகர்ப்புற இடத்திற்கு வர வேண்டும். ஒரு தேநீர் அருந்துவதாக இருந்து சொன்னாலும் சரி, மற்ற ஒரு இனிப்பு பண்டங்கள் பலகாரங்கள் சாப்பிட வேண்டும் என்று சொன்னாலும் கூட 2 கிலோமீட்டர் அவர்கள் கடந்து செல்வதற்கான வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே காரணத்தில் அவர்களுடைய அந்த தனிமையை போற்றுவதற்கு அவர்களுக்கான பொழுதுபோக்கு கருவிகளை உருவாக்கி தர வேண்டும். அதே போல தேநீர் உள்ளிட்ட வசதிகளை ரயில்வே நிர்வாகம் செய்து தர வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அடர்ந்த காட்டுக்குள் தான் சில சமயங்களில் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அவற்றின் காரணமாக ஓட்டுற இந்த ரயில்வே கேட் கீப்பரை பொறுத்தவரையில் ஏதேனும் பொருட்கள் வாங்க செல்வதற்காக சென்று விட்டு இது போன்ற இப்ப தற்சமயம் இந்த விபத்து ஏற்பட்ட காரணத்தினால் இது போன்ற தகவல்களை தெரிவிக்கிறாரா என்ற கோணத்தில் தொடர்ந்து போலீசாரை பொறுத்தவரையில் விசாரணை மேற்கொண்டிருக்கின்றனர். எது எப்படியாக இருப்பினும் கூட.
மதிவாணன், குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். தற்பொழுது ஒரு பேட்டி ஒன்று கிடைத்திருக்கிறது, அதனை பார்த்துவிட்டு கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம்.
பாலாஜிண்ணா, நான் செம்மப்பம். அதாவது ரயில்வே கேட்டு செம்மப்பம் டு சேடப்பாளையம் அந்த கூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே கேட் ஒன்று இருக்குது, சேமபுரம் லைன் அது. அதில் பார்த்தீங்கன்னா ரயில்வே கேட் கீப்பர் வந்து தூங்கினதுனால கேட் போடாம விட்டுட்டார். கேட் போடாமல் விட்டதுனால ட்ரெயினில் எந்த வித ஹார்னும் வரல, எந்த ஒரு இன்டிமேஷனும் வராமல் வந்ததுனால இது கேட் போடல அப்படின்னு தான் வண்டி வந்தது. அந்த வண்டி வந்தப்போ அந்த சேம் அந்த ட்ரெயின் வந்து அடித்து ஒரு 50 மீட்டர் கிட்டே இழுத்துட்டு போயிடுச்சுண்ணா. 50 மீட்டர் இழுத்துட்டு போய் அது ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஸ்பாட் அவுட்டு, ஒரு பொண்ணு உயிரோடு இருந்தது. ஏற்றிட்டு வந்தோம். ஏற்றிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் இறந்துச்சுன்னு சொன்னாங்க. ஒரு பையன் கொஞ்சம் சீரியஸாக இருக்கிறான், இன்னொரு பையன் ஓகே பரவாயில்ல, அவன் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது.
இப்போ அந்த வேனில் எத்தனை பேர் வந்தாங்க?
வேனில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 பேர் வந்தாங்கண்ணா.
டிரைவரோட
டிரைவர் சேர்த்து 5 பேர், பசங்க 4 பேர்.
எங்கள் சேடப்பாளையத்துலேருந்து.
ஆமாம், எல்லாம் சேடப்பாளையம் தொண்டமானம் அங்கேருந்து வர பசங்க தான்.
பாலாஜிண்ணா, நான் செம்மப்பம். அதாவது ரயில்வே கேட்டு செம்மபுரம் சேடப்பாளையம் அந்த கூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே கேட் ஒன்று இருக்குது, சேம்பரம் லைன் அது. அதில் பார்த்தீங்கன்னா ரயில்வே கேட் கீப்பர் வந்து தூங்கினதுனால கேட் போடாம விட்டுட்டார். கேட் போடாமல் விட்டதுனால ட்ரெயினில் எந்த வித ஹாரனும் வரல, எந்த வித இன்டிமேஷனும் வராமல் வந்ததுனால இது கேட் போடல அப்படின்னு தான் வண்டி வந்தது. அந்த வண்டி வந்தப்போ அந்த சேம் அந்த ட்ரெயின் வந்து அடித்து ஒரு 50 மீட்டர் கிட்டே இழுத்துட்டு போயிடுச்சுண்ணா. 50 மீட்டர் இழுத்துட்டு போய் அதை ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஸ்பாட் அவுட்டு, ஒரு பொண்ணு உயிரோடு இருந்தது. ஏற்றிட்டு வந்தோம். ஏற்றிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் இறந்துச்சுன்னு சொன்னாங்க. ஒரு பையன் கொஞ்சம் சீரியஸாக இருக்கிறான், இன்னொரு பையன் ஓகே பரவாயில்ல, அவன் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது.
இப்போ அந்த வேனில் எத்தனை பேர் வந்தாங்க?
வேனில் மொத்தம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 பேர் வந்தாங்கண்ணா.
டிரைவரோட
டிரைவர் சேர்த்து 5 பேர், பசங்க 4 பேர்.
எங்கள் சேடப்பாளையத்துலேருந்து.
ஆமாம், எல்லாம் சேடப்பாளையம் தொண்டமானம் அங்கேருந்து வர பசங்க தான்.
cuddalore வழித்தடங்களில் இந்த விபத்து காரணமாக ரயில்களும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு சோக செய்தியாக காலையில் வந்திருக்கிறது. ரயில் மோதி பள்ளி வேன் மீது மோதியதில் 2 மாணவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் மற்றொரு மாணவி மருத்துவமனைக்கு கொண்டு வந்து மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்திருக்கின்றனர். மேலும் ஒருவர் கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறார். மேலும் ஒருவர் சிகிச்சை பெற்று வருகிறார். மொத்தம் 5 பேர் அந்த பள்ளி வேனில் பயணித்ததாக அங்கிருந்தவர் பார்த்தக்கூடிய அந்த பேட்டியில் நாம் பார்த்தோம். செம்மங்குப்பம் ரயில்வே கேட் கீப்பர் அலட்சியமாக தூங்கியதால் தான் இந்த கோர விபத்து நடந்ததாக குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் தூரத்திற்கு பள்ளி வேனானது இழுத்து செல்லப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அங்கிருந்தவர்கள் சொல்லக்கூடிய அந்த தகவலையும் அந்த பேட்டியையும் நாம் பார்த்தோம்.